நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு ஃபுல் டார்க்ல நம்ம ஒரு கல்லறை பக்கம் சுடுகாடு பக்கம் போகுமா போக மாட்டோம் மாட்டோம் அதுவும் அங்க ஒரு கொடூரமான ஒரு ஃபேஸ்ல ஒரு உருவம் இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம் அந்த இடத்துக்கு நம்ம தனியா போகுமா போக மாட்டோம் ஏன்னா நமக்கு பயம் அப்படி இருக்கும்போது நம்ம கபரு வாழ்க்கையை எப்படி மறக்கிறோம் நம்ம இறந்த உடனே நம்ம மண்ணுக்குள்ள போறோம் இல்லையா அப்ப அவங்க ஃபுல் டார்க் தான் இருக்கும் ஃபுல்லா இருட்டு இருக்கும் எந்த பக்கமும் வெளிச்சமே இருக்காது அங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம சரியா பதில் சொல்ல முடியல அப்படின்னா ரொம்ப கொடூரமான முகத்துடைய மலக்குகள் நம்ம பக்கத்துல வந்து இருப்பாங்களாம் அவங்க சொல்லுவாங்க இந்த உலகத்துல நீ செஞ்சிட்டு இருந்த பாவமான செயல்கள் அசிங்கமான செயல்கள் அதோடைய உருவம் தான் நானு அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ அந்த இருட்டில் அவ்வளவு கொடூரமான ஒரு முகத்துல அவ்வளவு நாற்றம் நாற்றமுடைய ஒரு இடத்துல நம்மளால எவ்வளவு காலம் வாழ முடியும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல பல கோடி வருஷம் அந்த மண்ணுக்குள்ளதான் நம்ம இருக்கணும் மறுமை நாள் வர்ற வரையும் நமக்கு கபருடைய வாழ்க்கை இருக்கு இதை எப்படி நம்ம மறக்கிறோம் அதே நேரத்துல அந்த இருட்டான கபர்ல வெளிச்சம் தரக்கூடிய மலக்குகள் ரொம்ப அழகான தோற்றத்துல வருவாங்க எப்போ அப்படின்னா நம்ம நம்மளோட செயல்கள் அழகா இருக்கும்போது அல்லாஹோ முழுசா நம்பி இம்மையில நம்ம போது அப்படி மலக்குகள் நம்ம கூட துணைக்கு கபர்ல இருப்பாங்க சோ எந்த ஒரு இடத்துக்கு நம்ம தனியா போக ரொம்ப பயப்படுவோமோ அந்த ஒரு இடத்துக்காக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையிலே அழகான செயல்களை செஞ்சு அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மக்களாகி கபுர்லையும் மறுமையிலையும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக நம்மள அல்லாஹ்கட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல வரகாத்து